வணக்கம் பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இளைஞர்களே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, எல்லோருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்போது நாம் பார்க்க போவது யோகம். பொதுவாக யோகம் என்ற வார்த்தை சமஸ்கிருதத்தில் யுஜ் யுஜ் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது யோகம் என்பது. இந்த யோகம் என்பதற்கு சரியான பொருள் சேர்வது, இணைவது, ஒன்றுபடுதல் அதனுடைய அர்த்தம். அதாவது மனதை ஒருநிலைப்படுத்துவது யோகம். அதே போன்று யோகாசனம் நம் உடலில் சார்ந்த உடல் சார்ந்த யோகாசன பயிற்சி, அது ஒரு யோகம். அதே போன்று பிராணாயாமா பயிற்சி என்பது ஒரு யோகம். மூச்சுக்காற்றை அடக்கி நாம் பயிற்சி எடுப்போம். இதில் நிறைய வகைகள் உள்ளன. நாம் தற்போது ஜோதிட ரீதியாக வருவோம். இப்போது பொதுவாக பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், கடயோகம், ராஜயோகம் என்று ஐந்து யோகம் உள்ளன. இவை அனைத்தும் உடல் மனம் ஆரோக்கியமாக வைத்து தொடர்ந்து பயிற்சி செய்யும் போது நமக்கு உனக்குள் இருக்கும் இறைவனை நீ அறிய ஒரு வாய்ப்பு. இந்த யோகங்கள், இந்த பயிற்சிகள் அனைத்தும் உன் உடலையும் காப்பாற்றும், மனதையும் காப்பாற்றும். மேலும் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வகையான யோகங்கள் உள்ளன. இன்னும் சொல்ல போனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட யோகங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த யோகங்கள் எப்படி செயல்படுகின்றன, மனிதனுக்கு எவ்வாறு எப்போது செயல்படும் என்பதை பற்றியெல்லாம் நாம் அதை அப்படியே தனியாக வைத்து விடுவோம். நாம் யோகம் என்றால் என்ன, எவ்வாறு இந்த யோகங்கள், அதாவது உடல் மனம், இந்த மனம் என்பது சந்திரன், உடல் என்பது சந்திரன், சூரியன் என்பது நமக்கு ஆன்மா காரகன், உயிர். இப்போது நாம் இந்த ஒரு லக்ன புள்ளியிலிருந்து சந்திரன் இருக்கும் இடத்திற்கும், லக்னம் ஆரம்பிக்கும் புள்ளியிலிருந்து சந்திரன் இருக்கும் இடத்திற்கும் உள்ள தூரம், இதுவே யோகம் என்று அழைக்கப்படுகிறது ஜோதிட ரீதியாக. அதை சுருக்கமாக சொல்லிவிட்டார்கள். இருப்பினும் அதை நாம் சிறிது நன்றாக பார்ப்போம்.
இந்த யோகம் என்பது பொதுவாக மனம் என்ற சந்திரன் என்ன தசபுத்தி நடக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய மனம் செயல்படுகிறது. நன்மையாகவும் தீமையாகவும் இருக்கிறது. அது மனம் என்பது சந்திரன், தசா புத்தி. ஆன்மா என்பது சூரியன், லக்னம். இந்த லக்னத்திலிருந்து நம்மளுக்கு என்ன செயல்படுகிறது என்பதை பார்ப்பதுதான் தசா புத்தி. அதைத்தான் மனதை லயப்படுத்தி ஈசனை காண்போன் மணிசன், அதை சுருக்கமாக மனிதன் என்று கூறினார்கள். இந்த சூரியனை வைத்து லக்ன புள்ளியும் சந்திரனை வைத்து தசாபுத்தியும் இந்த இரண்டும் உள்ள தூரத்தை யோகம் என்று அழைத்தனர். இது ஒரு பதிமூணு புள்ளி இருபது டிகிரியில் நமக்கு அமைகிறது. இந்த பதிமூணு புள்ளி இருபது டிகிரி என்பது இப்பொழுது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். சூரியனை நீள்வட்ட பாதையில் பூமி சுற்றுகிறது. அப்படி சுற்றி சுற்றும் பாதையில் இரண்டு மணி நேரம் ஒரு லக்னம் அமைகிறது. பனிரெண்டு ராசியில் பனிரெண்டு ரெண்டா இருபத்தி நான்கு மணி நேரம் அந்த சூரியனை பூமி சுற்றி வரும்போது எந்த இடத்தில் நாம் பிறக்கின்றோமோ அது லக்ன புள்ளியாக அமைகிறது. இது நீள்வட்டை பாதை சுற்றுவது எதற்காக இதை இந்த இடத்தில் நான் போட்டுள்ளேன் என்றால், இந்த சதுரமாக உள்ள இந்த கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் முப்பது டிகிரி என்ற கணக்கில் இந்த பாகங்கள் அமையும் ஒவ்வொரு பா ராசியும். ஆனால் உண்மையாக பார்க்கும்போது நீள்வட்ட பாதை சுற்றுவதால் சில சமயம் இருபத்தி ஏழு டிகிரி, முப்பத்தொரு டிகிரி, முப்பத்தி ரெண்டு டிகிரி என்ற வித்தியாசத்தில் அமையும். அதை இதில் நாம் காண முடியாது. இந்த கணிதம் பார்ப்பதற்கு தான் கையில் எழுத முடியாது என்று நாம் கணினியில் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். இந்த கணித முறைப்படி இன்று நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த நேரத்தில் ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் நாற்பத்தி ரெண்டு செகண்ட் பிஎம் மாலை. இந்த நேரத்தில் நான் இந்த ஜாதகத்தை எடுத்து உங்களுக்கு விவரிக்கின்றேன். இந்த டயத்தில், இந்த நேரத்தில் இப்பொழுது இந்த ஆவணி மாதத்தில் மேசம் என்பது சித்திரை மாதம், ரிஷபம் வைகாசி மாதம், ஆனி ஆடி ஆவணி மாதத்தில் சூரியன் இங்கே இருக்கின்றார். அந்த சூரியன் உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கின்றார். பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கின்றார். இந்த வீட்டில் மகம், பூரம், உத்திரம் என்ற மூன்று நட்சத்திரம் உள்ளது. இப்பொழுது நாம் சூரியன் ஆன்மாகாரகன் இருக்கும் இடத்தை அறிந்து விட்டோம். காலையில் இந்த சூரியன் உதிக்கும் நேரத்திலிருந்து இந்த பூரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து நாம் ஒரு ராசி கட்டத்தில் இரண்டு மணி நேரம் என்பது இங்கிருந்து இதுவரை அமையும். ஏன்னா பூரம் ஒன்றாம் பாதம், ஏன்னா மகம் நான்கு பாதம் முடிந்து விட்டது. இங்கிருந்து இதுவரை ஒரு லக்னம் அமையும். அதே போன்று இந்த இடத்திலிருந்து இதுவரை ஒரு லக்னம் அமையும். இப்படியே பார்க்கும்போது இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு இரண்டு நான்கு. இப்போது ஓடிக்கொண்டிருக்கிற லக்னம் மீனம். இந்த ஆறு மணியிலிருந்து எடுத்துக்கொண்டால் ஆறு மணியிலிருந்து இரண்டு மணி நேரம் எட்டு, பத்து, பன்னிரெண்டு மணி. பிறகு இரண்டு மணி, நான்கு மணி, ஆறு மணி, ஆறு மணி, எட்டு மணி. இந்த ஏழு இருபத்தெட்டு என்பது இந்த சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இப்போது அமையக்கூடிய அந்த இரண்டு மணி நேர வித்தியாசம் என்பது உத்திராட்டாதி ஒன்னாம் பாதத்தில் லக்னம் அமைகிறது நண்பர்களே. இந்த ஏழு இருபத்தெட்டு. அப்படி என்றால் உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம் என்பது இந்த ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற மூன்று நட்சத்திரம் உள்ளது. பூரட்டாதி ஒரு பாதம், உத்திரட்டாதி நான்கு பாதம், ரேவதி நான்கு பாதம். அதில் உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம். இப்போது உங்களுக்கு இந்த லக்னம் அமைந்தது முன்னூத்தி முப்பத்தி மூணு டிகிரி, உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம். இதிலிருந்து கணக்கிட்டால் சந்திரன் இன்று கேட்டை நட்சத்திரத்தில் புதன் திசை நடக்கிறது. இப்பொழுது இப்பொழுது ஒரு குழந்தை பிறந்தால் புதன் திசை நடக்கும். அதாவது இந்த விருச்சிக ராசியில் உள்ளார் சந்திரன். இங்கே மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அதில் கேட்டை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் உள்ளார். கேட்டை நட்சத்திரத்தில் உள்ளார். நான்காம் பாதத்தில் சந்திரன் உள்ளார். நான்காம் பாதம். அப்படி என்றால் இந்த லக்னத்திலிருந்து உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பார்க்கும்போது இடைவெளி எண்பது பாதம். இந்த பாதம் என்பது உங்களுக்கு ஒரு ராசியில் ஒன்பது பாதம் ஒன்பது பாதம் என்ற இடைவெளியில் உள்ளது. அது ஒரு பாதம் என்பது மூன்று புள்ளி இருபது டிகிரியாக அமையும். இது துல்லியமான கணக்குகளை நாம் எடுக்க முடியாது. அது இந்த நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும்போது அது மாறும். அந்த மாற்றத்தின் அடிப்படையில் எண்பது பாதம் என்பது குத்து மதிப்பாக நாம் இந்த இடத்தில் எண்ணி வருகின்றோம், தெரிகின்றது. அதே நேரம் லக்ன புள்ளி அமைந்த லக்ன புள்ளி அமைந்த முன்னூத்தி முப்பது மூணு டிகிரி சந்திரன் நின்ற நான்காம் பாதம் எத்தனை டிகிரியோ அந்த டிகிரியிலிருந்து பார்க்கும்போது இருநூத்தி அறுபத்தி ஏழு பாகை அமைகிறது. இருநூத்தி அறுபத்தி ஏழு பாகை இங்கே டிகிரி அமைகிறது. இந்த லக்னத்திற்கும் இந்த சந்திரனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் யோகம் என்று கூறுகின்றார்கள் நம் முன்னோர்கள்.
இந்த தூரத்தை மட்டும் எப்படி யோகம் என்று கூறுகின்றார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த தூரம் என்பது இப்பொழுது பிறந்த குழந்தைக்கு மீன லக்னமாக அமைந்து, உங்களுக்கு புரியும்படி சொன்னால் மீன லக்னம் என்பது பன்னிரெண்டாம் வீடு காலச்சக்கரத்திற்கு இது மீன லக்னம், இது விருச்சிக ராசி என்று கூறுவோம் நாம். இந்த விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரம் என்று கூறுவோம். இந்த வீட்டில் இருந்து எண்ணி வந்தால் உங்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாவது வீட்டில் சந்திரன் இருக்கின்றார். அப்படி என்றால் இந்த ஒன்பதாவது வீடு என்பது என்ன பலனை செய்யும்? அதே சந்திரன் இன்று கேட்ட நட்சத்திரத்தில் இருந்து அவர் எந்த இன்றைக்கு புதன் எந்த நட்சத்திரத்தில் உள்ளார், எந்த உப நட்சத்திரத்தில் உள்ளாரோ அந்த தன்மையை தசாபுத்தியாக நம்மளுக்கு வழங்கும். அந்த நமக்கு வழங்கக்கூடிய நன்மையும் நல்லது எதை எதை கொடுக்கின்றார் என்பதை நாம் கண்டறியும் ஜோதிடம் சூரியனை மையமாக வைத்து லக்னம் கணித்து சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து லக்னத்திற்கும் உள்ள தூரத்தை யோகம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது கிடைக்காதது நாம் முற்பிறவில் செய்த கர்மாவின்படி நம்மளுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் கிடைக்காது எதுவெல்லாம் நடக்கும் என்பதை கண்டறியும் ஒரு வானவில் சாஸ்திர ஜோதிடமே இந்த கணித முறை என்பது. அந்த கணித முறையின்படி பார்க்கும்போது லக்னத்திலிருந்து சந்திரன் இருக்கும் தூரத்தை யோகம் என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. யோகம் என்றால் ஒன்றுபடுதல். பொதுவாக நாம் ஒரு காரியத்தை செய்யும் போது ஒரே சிந்தனையோடு ஒருமித்த மனதோடு அதில் சந்தோஷமாக செய்தால் அதில் வெற்றியும் நிச்சயம் உண்டு. ஆதலால் யோகம் என்பதற்கு நிறைய அர்த்தங்களும் பொருளும் உண்டு. இருந்தாலும் நாம் அந்த காரியங்கள் தடைபடும் போதுதான் நாம் ஜாதகத்தை பார்க்கிறோம். ஏன் இப்படி நடக்கிறது என்ற கேள்வி வரும்போது நாம் கடவுளையும் வேண்டுகிறோம், ஜாதகமும் பார்க்கிறோம். அது நடக்குமா, எப்பொழுது நடக்கும் என்ற ஒரு சின்ன சந்தேகம் வரும்போது பார்க்கிறோம். அதை எங்களால் முடிந்தவரை கணிதம் செய்து எங்களால் முடிந்தவரை கூறுகின்றோம். அதிலிருந்து வரக்கூடிய இன்னல்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளவே நாம் பார்க்கின்றோம். சரி, நம்மளுக்கு இது இப்படி இருக்கிறது, இப்படி சென்றால் நல்லது என்று ஒரு பாதையை நம்மளுக்கு விதி ஒன்று பாதை போட்டுள்ளது. அதிலிருந்து விலகி வருவதற்கு சிறிது வெயிலில் குடை பிடித்தாற்போல் நம்மை காத்துக்கொள்ள இது உதவுகிறது நண்பர்கள். இதைத்தான் யோகம் என்று கூறுகின்றோம். அடுத்த பதிவில் மென்மேலும் இந்த யோகம் என்பதை பற்றி நன்று விரிவாக பார்க்கலாம். அதற்கு கடவுள் எனக்கு துணை புரியட்டும், உங்களுடைய ஆசையும் வேண்டும். உங்கள் சப்ஸ்கிரைப், நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் பார்த்துதான் இந்த அளவுக்கு நான் வீடியோ பதிவு போட ஆர்வமாக இருக்கின்றேன். எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் கடவுள் காப்பாற்றுவார் என்று எல்லோரும் நன்றாக இருக்க கடவுளை வேண்டுகிறேன். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.